சர்க்குருவே சரணம். பகவான் பஞ்சபூதங்களையும் தன் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தார். அதை பக் பக்தர்களுக்கும் காட்டினார். ஒரு முறை வந்து சூறாவளி காற்று வந்து அப்படியே அடித்து சுற்றிக்கிட்டு வருது. அந்த காற்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயரம். அந்த உயரம் அப்படியே கணக்கம்பட்டி அப்போ ஒரே காடாக இருக்கும். அப்படியே சுற்று சுற்று சுற்றுது, அப்படியே ரவுண்ட் அடிக்குது. இந்த கிராஃபிக்ஸில் படத்தில் பார்த்த மாதிரி அப்படியே சுற்றி வந்து அப்படியே சாமிக்கு ஒரு ஒரு பத்து தூரத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிது. சுற்றிக்கிட்டே இருக்குங்க, நகலவே இல்லை. அப்படி நின்று இடத்துல நின்றுச்சு. சாமி இந்த விரலை வந்து அப்படின்னாரு, அப்படியே போயிடுச்சு. இது இது ஒரு விஷயம் நடந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு தடவை மழை பெஞ்சிச்சுங்க. அந்த மழை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை பெய்யுது. பக்தர்கள் நாங்கள்லாம் ஒரு ஒரு ஐம்பது நூறு பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த சரௌண்டிங் மட்டும் மழை இல்லை. ஏன்னா எங்கே போய் ஒளிவாங்க அப்படிங்கிறதுக்காக வச்சாங்களோ தெரில. அந்த சரௌண்டிங் மழை இல்லை. அந்த இடத்துல மட்டும் மழையில் சுற்றி அடிக்குது மழை. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பஞ்சபூதங்களையும் அவங்க கட்டு அவங்க சொன்னால் கேட்பாங்க. அப்போ சாமி இது எல்லாத்தையுமே பக்தர்களுக்கு முன்னாடி தான் நிகழ்த்தி காட்டினாங்க. அது பெரிய பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. பகவான் வந்து இந்த உலகத்தில் என்ன வேணாலும் செய்வாங்க. அவங்க நினச்சாங்கன்னா எது வேணாலும் செய்ய அத்தனை வல்லமை இப்போ படைத்தவங்க நம்ம பரம்பொருள் பகவான். சுவாமிக்கிட்ட வந்து இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் அந்த நேரத்தில் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. பகவானை பார்க்கறதுக்கு பகவான் கொடுத்த வாய்ப்பு, பகவானுக்கு நன்றி. பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் செய்யும் உதவி. சர்க்குருவே சரணம்.